Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காரோனியாவுடைய அஞ்சாம் தேதியிலேயே அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய காரோனியாவுடைய அறுநூற்றி எழுபத்தி நாலாவது குழுக்கள். இதில் வந்து நம்ம ஒன்றாம் நம்பர் கணிச்ச மாதிரி ஒன்றாம் நம்பர் இன்றைக்கி கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. ஒரு அருமையான மெத்தட் தான். நம்ம சொன்ன மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் இருந்துச்சு இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் தான் இன்றைக்கி ஆடி இருந்தாங்க. யாருக்குமே எதிர்பார்க்காத ஒரு நம்பர் ஆடி இருந்தாங்க. பட் பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய அக்ஷயாவுடைய என்ன இருக்குது. இந்த அக்ஷயாவோட ட்ராவில் அறுநூற்றி எழுபத்தி ரெண்டாவது குழுக்கள். சரிங்களா? எல்லா ட்ராவலையும் நம்ம கரெக்டாக வின்னிங் கொடுக்குறோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஓவர் ட்ரா மிஸ் ஆகி தான் போகுது. இந்த ட்ரா மிஸ் ஆயிருச்சு. ஒன்றாம் நம்பர் மட்டும் தான் நம்ம கணக்கில் இருந்துச்சு. ஜீரோக்கு எட்டுங்கிறது நம்ம கெஸ் பண்ணவே இல்லை. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் வந்து நம்ம வந்து நாலாம் நம்பர் தான் எதிர்பார்த்தோம். ஒன்பதாம் நம்பர் எதிர்பார்க்கலாம். நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். சி போர்டு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். நாலு அல்லது எட்டு இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். ஜஸ்ட் மிஸ் எட்டாம் நம்பர் எதிர்பார்த்தா சி போர்டில் ஒன்பதாம் நம்பர் ஒரு நம்பர் தள்ளி ஒன்பதாம் நம்பர் வந்துருச்சு. நேற்று நம்ம மூணாம் நம்பர் எதிர்பார்த்தா ஒரு நம்பர் தள்ளி எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம என்ன சொன்னோம், வந்தால் உங்களுக்கு எட்டாம் நம்பர் வரணும், அதில் தான் நாலாம் நம்பர் வரணும். நாலாம் நம்பர் பவர் ஒன்பதாம் நம்பரும் அதே மாதிரி ஒரு நம்பர் தள்ளி ஒன்பதாம் நம்பர் கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. நான் கெஸ் பண்ணிட்டு பக்கம் பக்கமாக அதை கெஸ் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் ஜஸ்ட் மிஸ் போயிருந்தது. இப்போ ரெண்டு ட்ராவுமே வந்து நமக்கு சி போர்டில் பக்கம் பக்கமாக, அதாவது இதில் மூணாம் நம்பர் கொடுத்தோம், ரெண்டாம் நம்பர் இருந்துச்சு. இதில் ஒன்பதாம் நம்பர் கொடு எட்டாம் நம்பர் கொடுத்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் இருந்துச்சு. பக்கம் பக்கமாக ஜஸ்ட் மிஸ் போயிருச்சு. பரவாயில்லைங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ஆறாம் தேதியிலேயே நாளைக்கு ஆறு அக்ஷயாவோட ட்ரா அக்ஷயா ட்ராவில் நமக்கு நாளைக்கு நீங்கள் ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி பற்றி வரதை பொறுத்த வரைக்கும் நமக்கு ட்ரா நம்பர் என்ன இருக்குது அப்படின்னா அப்படின்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அக்ஷயாவுடைய அறுநூற்றி எழுபத்தி ரெண்டாவது குழுக்கள், அறுநூற்றி எழுபத்தி ரெண்டாவது குழுக்கள். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தி ரெண்டாவது ட்ரா நம்பர் தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரேன். ஏன்னா அக்ஷயா பொறுத்த வரைக்கும் நான் கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரேன். ஏன்னா அக்ஷயா பொறுத்த வரைக்கும் ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நிறைய நம்பர் பெண்டிங் நம்பர், ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் இல்லை, நிறைய நம்பர் பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. இந்த பெண்டிங் நம்பர் பாருங்கள், இன்றைக்கி ரெண்டு இரு இப்போ கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாளாக இருந்தால் அந்த ஒன்றாம் நம்பர் எடுத்திருந்தாங்க பி போர்டில். மற்றபடி வந்து எழுபத்தி ரெண்டு நாளாக வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் தான் ஒன்றாம் நம்பர். அதேமாதிரி சி போர்ட்லேயும் வந்து நமக்கு பதினாலு நாளாக பெண்டிங் நம்பர் தான். சரிங்களா? அது போக பிரதானமாக எல்லா நம்பருமே பெண்டிங் நம்பர், ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்து ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு, ஆறாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, ஏழாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு, எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, ஒன்பதாம் நம்பர் ஒரே ஒரு போர்டு பெண்டிங்கு, அதே மாதிரி ஜீரோவும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங். சரிங்களா? இப்போ இதில் வந்து நம்ம அதிகமாக பிரதானமாக பெண்டிங்கில் இருக்கக்கூட தான் நம்ம சொல்லியிருக்கோமே தவிர அது போக பெண்டிங் நம்பர் நிறையா தான் இருக்குது. சரிங்களா? அதனால் இந்த மாதம் நமக்கு கெஸ் பண்ண அளவுக்கு அழகாக வின்னிங் வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் நமக்கு நமக்கு அக்ஷயாவில் என்ன ஆடினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, போன வாரம் அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன ஆடினாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு போன வாரம் ஆடினாங்க. ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது நமக்கு போன வாரம் ஆடினாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் அடிக்கப்பட்ட நம்பரும் அக்ஷயா தான். உங்களுக்கு தெரியும். எட்நூற்றி மூணுங்கிறது நமக்கு ஃபஸ்ட்டு அடித்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து எட்நூற்றி மூணு தான் நமக்கு அடித்தாங்க ஃபஸ்ட்டு அக்ஷயா. அக்ஷயா பொறுத்த வரைக்கும் போன போன மாதத்தில் ஃபஸ்ட்டில் அடித்தது அக்ஷயா வந்து எட்நூற்றி மூணுன்னு அடித்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ட்ராவில் நமக்கு அக்ஷயா என்ன கொடுத்தாங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. அதுக்கு அடுத்த ட்ரா வந்து நமக்கு ஜீரோ, அது வந்து பெண்டிங் நம்பர். அது வந்து நமக்கு காந்தி ஜெயந்தி அந்த அன்றைக்கி போயிடுச்சு, அதனால் வரல. இது சாரி ஓணம் பம்பர் வந்ததுனால அன்றைக்கி போயிடுச்சு. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு அடுத்தது கடைசியாக நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகும் போது என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுபோக டிரையல் நம்பர் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அறுநூற்றி எழுபத்தி ரெண்டுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். அதே மாதிரி போன வாரம் ரிசல்ட் ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு அடித்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ பத்தொம்போது. சரிங்களா? இதெல்லாம் ஓவரால் நம்ம கணக்கு கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங்கிற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஏ போர்டு என்ன வருது பாருங்க அப்படின்னா ஏழு நம்பர் தான் எனக்கு வருதுங்க. ஏழு நம்பருக்கான வாய்ப்பு ஏன்னா ஜீரோக்கு ஏழு எழுநூற்றி பன்னெண்டு அப்படின்னு அடிக்கணும். எனக்கு தெரிஞ்சு எழுநூற்றி பன்னெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு எழுநூற்றி பன்னெண்டு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதிகபட்சமாக எழுநூற்றி பன்னெண்டு அப்படின்னு ஆடுறேன். எப்படி வச்சாலும் உங்களுக்கு பன்னெண்டுன்னு வரும் இல்லையா? அப்போ நமக்கு நாளைக்கு எழுநூற்றி பன்னெண்டு ஏழு ஒன்று ரெண்டு எழுநூற்றி பன்னெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஏழுக்கு பக்கத்தில் ஒன்றாம் நம்பர் வருது மேக்ஸிமம், ஒன்றுக்கு பக்கத்தில் ஏழு, ஏழுக்கு பக்கத்தில் ஒன்று, இந்த மாதிரி மெத்தடில் தான் அடையிருக்கு கணக்கு வருது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு எழுநூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் வரணும். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வந்தால் உங்களுக்கு எழுநூற்றி பன்னெண்டு நானூற்றி பன்னெண்டு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடணும். அப்படி தான் வரக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்களேன், எழுநூற்றி பன்னெண்டு நானூற்றி பன்னெண்டு அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். மேக்ஸிமம் நம்ம கொடுக்குறது செட்டாக இருந்தால் எனக்கு தோணுது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் தான் வரணும். ஏன் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னா எனக்கு ஐநூற்றி பதினெட்டுன்னு காமிக்குது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. நீங்கள் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த எட்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. எப்படி பார்த்தாலும் ஒன்றாம் நம்பர் நீங்கள் இந்த பக்கம் எடுத்தாலுமே உங்களுக்கு எட்டு ஒன்று மேட்ச் ஆயிரும். இங்கே ஒன்று பார்த்தா இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தா எட்டு ஒன்று மேட்ச் ஆகுதா, அஞ்சு ஒன்று மேட்ச் ஆகுதா, ரெண்டு ஒன்று மேட்ச் ஆகுதா, இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகும். அப்போ நடுவில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் இருக்கிறதுனால நமக்கு இந்த பதினெட்டு பத்தொம்போது பதினேழு இந்த மாதிரி தான் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகும். இப்போ இங்கேருந்து பாருங்கள், இப்போ ஜீரோ ஐம்பத்தி ரெண்டா மேலேருந்து பார்த்தா ஜீரோ நானூற்றி ஐம்பத்தி அஞ்சா அதே மாதிரி மேட்ச் ஆகுது பார்த்தீங்கன்னா. அது மாதிரி தான் சொன்னேன். பி போர்டில் மட்டும் ஒரு நம்பர் வந்துச்சு, அதை சுற்றி சுற்றி உங்களுக்கு ஒரே மாதிரி நம்பர் தான் மேட்ச் ஆகும். அந்த மாதிரி மேட்ச் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், அதே மாதிரி தான் வரும். வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினெட்டு அப்படின்னு நம்பர் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? எட்நூற்றி பதினெட்டு நம்ம எங்கே வந்திருக்கோம்? பி போர்டில் எட்டாம் நம்பர் வைக்கிறது மூலியமாக நமக்கு எட்நூற்றி பதினெட்டு ஐநூற்றி பதினெட்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அது ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஐநூற்றி பதினெட்டு இல்லைன்னா ஐநூற்றி பதினாறு ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பர் மறுபடியும் ரிட்டன் கிடைக்கணும்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர், இருபத்தி ஒரு நாளாக நமக்கு பெண்டிங்கில் இருக்குது, இருபத்தி ஒன்று பெண்டிங். சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நமக்கு பி போர்டில் கிடைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்க? அதே மாதிரி சி போர்டு கணக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எனக்கு திரும்ப என்ன சொல்கிறேன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா இங்கே வந்து பாருங்கள் எட்நூற்றி பதினொன்று அப்படிங்கிற நம்பர் கிடைக்கணும்.
எட்டு ஒன்று ஒன்றுன்னு வரணும். ஏன்னா ஒன்றா இப்போ ஒரு நம்பர் வைக்கிறாங்கன்னா அந்த நம்பர் தொடர்ந்து கண்டினியூ வைப்பாங்க. அப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து வந்து நமக்கு மூணு ட்ரா ஒரே மாதிரி வச்சுட்டாங்க பாருங்கள். நாலு அஞ்சு எட்டு மூணு அப்படி வச்சுட்டாங்களா? இப்போ அடுத்த ட்ரா நம்ம கொஞ்சம் சேஞ்ச் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அப்போ ஜீரோ ஒன்று ஒன்பதுன்னு வச்சுட்டாங்க. அப்போ நம்ம இதை பாருங்கள், ஆட்டமே மாறிடுச்சு பாருங்கள். டோட்டல் ஆட்டமே மாறிடுச்சு பார்த்தீங்களா? அது மாதிரி மறுபடியும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி இதே சேமில் நமக்கு மறுபடியும் அந்த மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு மூணு போர்டு பெண்டிங்கில் இருந்துச்சு. இன்றைக்கி தான் வந்து பன்னெண்டு நாளாக இருந்த பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க. இன்னும் பதினாலு நாளாக பெண்டிங்கில் நீங்கள் ஒன்றாம் நம்பர் இருக்குது, அதையும் எடுக்கணும். எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு எண்பது நாள் இல்லாமல் எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஏ போர்டு. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. நாளைக்கு கூட இடத்துல எடுக்கலாம், பார்க்கலாம் எப்படி வருது. எனக்கு எனக்கு கணக்கு வரல. ஒன்றாம் நம்பர் பி சி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வருது. உங்களுக்கு எது ஏ போர்டில் வந்தால் எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டில் நூற்றி பன்னெண்டு அப்படின்னு வருமா அப்படின்னு எனக்கு தெரியல. நூற்றி பதினஞ்சு வந்துருச்சு. நூற்றி பன்னெண்டு வருமா அப்படின்னு எனக்கு தெரியல. இருந்தால் எடுத்துங்கன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா இங்கே பாருங்கள், நூற்றி பதினஞ்சா அப்போ நூற்றி பதினஞ்சு நூற்றி பன்னெண்டு அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வைக்கிறது ஜீரோக்கு ஒன்று வருதா அப்படின்னா மேக்ஸிமம் வரும் வாய் வாய்ப்பு இருக்குது. நான் ரொம்ப அதிகமாக வாய்ப்பு இருக்கா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. இருந்தால் எடுத்துங்கன்னு தான் நான் சொல்கிறேன். இருந்தால் ஒன்றாம் நம்பர் எடுத்து ஏ போர்டில் வைக்கிறதா வைங்க. ஏன்னா ஏன்னா ஏற்கு ஏ போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் மட்டும் நம்ம வந்து சரியாக கொடுக்க முடியாது. ஏன்னா ஒரு டைம் வரணும், வந்ததுக்கப்புறம் தான் வருதா இல்லையா நான் முடிவு பண்ண முடியும். ஏன்னா நமக்கு ஏற்கனவே வந்து எழுபத்தி ரெண்டு நாளாக கணக்கில் வராமல் இருந்திருக்குமா? கண்டிப்பாக வந்திருக்கும். நம்ம கொடுத்தும் வரலன்னா அது வேறு வேலை. அதனால் நம்ம வந்து கொடுக்கல. சரிங்களா? அதனால் சி போர்டில் கொடுக்குறோம். சி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன காரணம், ஒன்பதுக்கு ஒன்றுங்கிறது எப்பயுமே ஸ்ட்ராங்கு. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஒன்றாம் நம்பர் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு பதினாலு நாள் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. நாளையோட பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. வண்டி ரெண்டிங்கில் இருக்குன்னா ரெண்டு நாள் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? நாலாம் நம்பரை விட நமக்கு ரெண்டு நாள் தான் பெண்டிங்னா ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது. அதனால தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. சரிங்களா? வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் சி போர்டு நம்ம வந்து ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏங்க ரெண்டாம் நம்பர்னால் இப்போ ஒன்பதுக்கு ஒன்று ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறது எப்பயுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அப்படி விழுகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எழுநூற்றி பதினெட்டு எழுநூற்றி எண்பத்தி ஒன்று நானூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி மெத்தடில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அதில் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்டு, அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஏழாம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல வர மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா எப்பயுமே வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன் மூணாம் நம்பர் வருதுன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஜீரோக்கு மூணு வரலாம், ஒன்பதாம் நம்பருக்கு மூணு வரலாம், ஏழாம் நம்பர் ஒன்றாம் நம்பருக்கு மூணு வரலாம். அப்போ பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு அப்படின்னு கொடுக்குறோம். ஏன் மூணு கொடுக்குறோம் அப்படின்னா மூணாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? பன்னெண்டாம் பன்ன பன்னெண்டு நாளாகவும் ஏ போர்டுலையும் இருபத்தி ஏழு நாளாக நமக்கு பி போர்டுலையும் நிற்கிது. அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறதான் என்னோட கணக்கில் வருது.
உங்களுக்கு யாருக்காச்சும் இல்லைங்க எனக்கு ரொம்ப சொன்ன மாதிரி மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க அப்படின்னு எடுங்க. எனக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு காமிக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் வர ஒன்றாம் நம்பர் வரக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குதுன்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கிறதான் என்னோடய கணக்கு. அதாவது ஏழாம் நம்பர், நாலாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக, நாலாம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ஆட்டத்தில் காமிக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். நாளைக்கு எதுவும் டபுள்ஸ் வருதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அது டபுள்ஸ் இல்லை. அதே மாதிரி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு டபுள்ஸ் இல்லை, ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது டபுள்ஸ் இல்லை, அறுநூற்றி பத்தொம்பது ஜீரோ பத்தொம்போது நமக்கு டபுள்ஸ் இல்லை. அப்போ நமக்கு இதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நாளைக்கு டபுள்ஸ் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் தான் டபுள்ஸ் வருதான்னு பாருங்கள். இப்போ நான் கொடுத்த கணக்காக வைக்க வேண்டாம், உங்களுக்கு டபுள்ஸ் மேக்ஸிமம் வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே வரக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது வந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். ட்ரையல் நம்பர் ஏழாம் நம்பர் பேஸ் பண்ணி வருது இல்லை, ஏழு நாலு ரெண்டு வருது இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். இதை பேஸ் பண்ணி தான் நமக்கு ஆளுவாங்கன்ற நம்பிக்கையோட இருப்போம். ஏன்னா நேற்றே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் ட்ரையல் நம்பரில் கொடுத்தாங்க, சரிங்களா? அதனால தான் இன்றைக்கி மறுபடியும் ஒன்பதாம் நம்பரே வந்துருச்சு, சரிங்களா? அது மாதிரி தான் சொல்கிறேன். ஒரு நம்பர் வருதுன்னு ஸ்ட்ராங்காக அதே நம்பர் ட்ரையல் நம்பராகவும் கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.